ஹல்லேலூயா. மே துதிக்கிறோம், மே ஸ்தோத்திரிக்கிறோம். உங்களுக்கு நன்றிப்பா, நன்றிப்பா, நன்றிப்பா. நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறப்பா. சேனைகளின் கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு பேசுங்க ஆண்டவரே, நீங்கள் பேசுறீங்கப்பா, நீங்கள் பேசுறீங்கப்பா. அடிமையை மறைத்து தம்முடைய பிள்ளைகளுக்கு என்ன சொல்லணும் நீங்கள் சொல்லுங்கள். எல்லாரும் ஆசையோடு ஆண்டவரே கொஞ்சம் பேராக கேட்டாலும் கூட அது அவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்படிக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாகவும் உங்களுடைய பரலோக ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இந்த செய்தியை நீங்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டும். என்னை மறைத்து நீங்கள் பேச வேண்டும். ஒப்பு கொடுக்கின்றேன்ப்பா. மிகுந்த மனத்தாழ்மையோடு கெஞ்சி வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் தான் சொல்லி கொடுக்கணும் எங்க எங்களுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்னு நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எனக்கு ஏசப்பா அந்த நேரத்தை தந்திருக்காங்க உங்களோடு பேசும்படிக்கு நன்றி சொல்கிறேன். இன்றைக்கி என்ன செய்தி உங்களுக்கு அப்படின்னா, நன்றியுள்ள இதயம். நன்றியுள்ள இதயம் வந்து மனுஷனுக்கு வேணும். நன்றி, அதாவது சொல்லுவாங்கள்ல, நாய் கூட எப்படி இருக்கும், நன்றியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி என்பது மிக முக்கியமானது. எல்லாரும் எதிர்பார்ப்பது, தேவனை எதிர்பார்க்கின்றார். யாரெல்லாம் நன்றி உள்ள ஒரு மக்களாக இருக்காங்களோ அவங்க வாழ்க்கை தரம் வந்து கண்டிப்பாக உயரும். நன்றி உள்ளவங்க வாழ்க்கை தரம் உயராமல் இருக்கவே இருக்காது. ஆனால் நன்றியை மறப்பாங்க தெரியுமா? அவங்க வாழ்க்கை வந்து அப்படி ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஏதோ இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம், இது நிரந்தரம் இல்லை, இது வந்து தற்காலிகமானது தான். இந்த உலகம் வாடகை வீடு தான் அப்படி தான் சொல்கிறாங்க. அப்படிலாம் இருந்தாலுமே இந்த பூமியில் வாழும் வரைக்கும் நம்ம ஒரு மன சஞ்சலம் இல்லாத ஒரு அமைதியான சீரான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு மனிதனுக்கு நன்றி வேண்டும். நன்றியுள்ள இதயம் என்ற தலைப்பிலே இந்த வார்த்தை உங்களுக்கு கொடுக்கின்றேன். உபாகமம் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். உபாகமம் இரண்டு ஏழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரிகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழி நடத்தி வரும்போது ஆண்டவர் தம்முடைய மக்கள் வந்து ரொம்ப முறுமுறுக்காங்க, நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க. நீங்கள் வாசித்திருப்பீங்க. அப்போ அதில் ஆண்டவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நாற்பது வருஷமாக உங்களை நடத்தினேன், உங்களுக்கு ஏதாவது குறைவு இருந்துச்சா? ட்ரெஸ்ஸில் குறை இருந்துச்சா? சாப்பாடில் குறை இருந்துச்சா? குடிக்க தண்ணிக்கு குறை இருந்துச்சா? படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் இருந்துச்சா? இல்லை நீங்கள் வெயிலே கிடந்தீங்களா? இல்லை நீங்கள் மழையிலே கிடந்தீங்களா? யாருக்காவது சுகம் இல்லாமல் வந்துச்சா? யார் காலாவது வீங்கிச்சா? அப்படிலாம் எதுவுமே இல்லை.
நீங்கள் எல்லாருமே நல்லா தானே இருந்தீங்க, உங்களுக்கு ஒரு குறைவுமே இல்லை. ஆனாலும் ஜனங்கள் வந்து மன நிம்மதி இல்லாமல் இருந்தார்கள். அவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் போராடி கொண்டு இருந்தார்கள். மோசேயின் இடத்துல, ஆரோன் இடத்துல, எல்லார்கிட்டையுமே ரொம்ப போராடிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அமைதியோடு ஆறு லட்சம் புரு புருஷர்கள், மீதி எல்லா ஜனங்களும் சேர்ந்து நாற்பது லட்சத்துக்கிட்டக்க இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் அவங்க நன்றியே இல்லாமல் வந்தாங்க. நம்ம அடிமை வாழ்க்கை வாழ்ந்திருக்கின்றோம், இப்போ நல்ல ஒரு புது வாழ்க்கை வாழ்கிறோம், நாம் வாழப்போகிறோம். நம்மளுடைய முற்பிதாக்கள், நம்முடைய முன்னால் உள்ள பேரண்ட்ஸு வாழ்ந்த செழிப்பான அந்த கானான் தேசத்துக்கு நாம் இப்பொழுது போய்கொண்டு இருக்கின்றோம். சீக்கிரம் அந்த தேசத்தை பார்க்க வேண்டும், சீக்கிரம் அந்த தேசத்திலே நாம் வாழ வேண்டும், அங்கே வீடுகளை கட்டி குடியிருக்க வேண்டும். அப்படிலாம் அவங்களுக்கு இல்லை. இந்த பிரயாணமான வாழ்க்கையே நிரந்தரம்னு நினச்சிட்டாங்க. இந்த பிரயாணம், இந்த ட்ராவல் கூட நிரந்தரம் தான் நினச்சிட்டதுனால தான் அவங்க கஷ்டப்பட்டாங்க. ட்ரெயின் வாழ்க்கை நமக்கு நிரந்தரமா? நீங்கள் இங்கேருந்து நீங்கள் ஜம்மு காஷ்மீரே நீங்கள் ட்ரெயின்லேயே போனாலுமே அது நிரந்தரம் கிடையாதுல்ல. கண்டிப்பாக நீங்கள் ஜம்மு காஷ்மீரில் போய் இறங்க தான் செய்யணும். இல்லை நீங்கள் வேறு மாநிலங்களுக்கு எங்கே நீங்கள் ஃப்ளைட்டில் போங்க, எத்தனை ஆயிரம் கட்டி நீங்கள் போனாலும் எங்கேனாலும் போய் நம்ம இறங்க தானே செய்யணும். ட்ராவல் வாழ்க்கை தான். இந்த உலகமுமே அதே மாதிரி ஒரு ட்ராவல் தான், பிரயாணம் தான். ஆனால் இதில் கூட நம்ம நம்மளும் பலவிதமான காரியங்களை, தப்புகளை செய்கின்றோம். இது நிரந்தரங்கிற மாதிரி எவ்வளவோ காரியங்களுக்காக இந்த பூமியில் சகோதரனோடு, சகோதரியோடு, குடும்பத்தாரோடு பலவிதமான பிரச்சனைகளை பண்ணி கோபமும் ஆங்காரமும் எரிச்சலும் உள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். இது வேஸ்ட்டு. அப்படிலாம் வாழக்கூடாது. கொஞ்ச காலம் வாழ போகிறோம். எல்லார்கிட்டையுமே இரக்கமுள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, நல்லவர்களாக நாம் வாழ வேண்டும். உபாகமம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சு. வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன். அவர்கள் உன் கீர்த்தியை கேட்டு உன் நிமித்தம் நடுங்கி வேதனைப்படுவார்கள் என்றார். வானத்தின் கீழே இருக்கிற எங்கும் உள்ள ஜனங்கள், எந்த ஜனங்களாலும் சரி, இந்த வானத்துக்குள்ளே இருக்கிறவங்க உன்னை கேட்ட உடனே அவங்க திகிலும் பயமும் அடைவார்கள். அப்படி நான் தொடங்குவேன். உன் கீர்த்தி, உன்னுடைய புகழ்ச்சி பயங்கரமாக இருக்கும். அதை கேட்டு எல்லாரும் ஆஹா இவங்களா வாராங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். நான் உங்களுக்கு ஒரு சாட்சியை நான் சொல்லணும். அதை நான் எழுதிட்டு வந்திருக்கேன். என்ன சாட்சி அப்படின்னா, ஒரு நாள் ஒரு ஒரு அக்கான்னு வச்சுக்கோங்க. இந்த அக்காவுக்கு வந்து நம்ம மணி பர்ஸே திறக்கவே இல்லையே, இப்போதைக்கு அது தேவையில்லை, திறந்து பார்க்கலாம், எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி பர்ஸை திறந்து பார்த்தாங்களாம்.
திறந்து பார்த்தாங்களா அங்கே கொஞ்சம் பணம் இருந்துச்சாம். சரி, இது எவ்வளோ பணம் தான் இருக்குது எண்ணி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பணத்தை எடுத்து எண்ணி பார்த்தாங்களாம். அதில் நாலாயிரம் ரூபா கிட்டக்க இருந்துச்சு போல். நாலாயிரமும் இல்லை போல், அப்படி தான் எனக்கு கேட்ட மாதிரி இருக்குது. அப்போ அவங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எனக்கா இவ்வளோ பணம், நாலாயிரம் ரூபாயா எனக்கா, நான் இவ்வளோ பணம் வச்சுருக்கேனா என்னுடைய மணி பர்ஸில் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டாமா. இவ்வளோ பணம் வச்சுருக்கேனா நான் அப்படி அவங்களுக்கு வானத்தை பார்த்து, ஏசப்பா நான் எவ்வளோ ஒரு ஒரு சின்ன பிள்ளை, எனக்குன்னு என்ன அப்படி பெரிய சொத்து சுகம் செல்வங்கள் இருக்குது, என்ன எனக்கு என்னுடைய கணவரோட பென்ஷனாக எனக்கு வருது, இல்லை எப்படி எனக்கு இவ்வளோ பணம் எனக்கு கொடுத்துருக்கீங்க, நீங்கள் தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க, எப்படியோ பிள்ளைகளுக்கு கொடுக்குறது எல்லாம் சேர்த்து என்னுடைய கணவனுடைய வருமானம் எல்லாம் சேர்த்து அது எனக்கு இவ்வளோ ரூபா எனக்கு கையில் இருக்குதா, எனக்கு சொல்ல தெரியல அவங்க சொன்னதை. அப்படியே அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிட்டாமா. அப்படியே மணி பர்ஸை பார்த்துக்கிட்டே இருந்தாங்களாம். நாலாயிரம் ரூபாய் கிட்டக்க இருக்குது நமக்கு அப்படின்னு. அக்குறவு சொன்னாங்களாம், சரி பரவாயில்ல, நீ தேவைக்கு தான், நீ வந்து எனக்கு என்ன கிடையாது, எஜமான் கிடையாது. பணம் வந்து என்றைக்குமே என்ன கிடையாது, எஜமான் கிடையாது, அது நமக்கு வேலைக்காரன். நம்ம இப்போ ஒரு ஐநூறுரூவாய்க்கு காய் வாங்கினா அதில் எடுத்து நம்ம ஐநூறுரூவாய்க்கு காய் வாங்க போகிறோம். அந்த ஐநூறுரூவா வேலைக்காரி தான், அது வேலைக்காரன் தான், அது நமக்கு எஜமான் கிடையாது, நம்ம ஆள முடியாது, நம்ம தான் அதை ஆள போகிறோம் அப்படின்ட்டு. சரி நீ என்னதான் இருந்தாலும் என் வேலைக்காரன் தான், ஆனால் பத்திரமா நீ இரு மணி பர்ஸ்குள்ளே அப்படின்னு வச்சுட்டாங்களாம். ஆனால் அதுக்கு பிறகு நடந்தது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. முன்னே அவங்க வெளியே போய் அப்படியே வானத்தை பார்த்தாங்களா, ஏசப்பா அவங்களுக்கு ரொம்ப நன்றிப்பா, வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர், உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படலை, உந்தையை என்னை கைவிடலை, வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர், ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல், உம்மை துதிப்பேன், உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படலை, உந்தையை என்னை கைவிடலை, வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன், காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். நான் எத்தனை முறை காயப்பட்டேன், எத்தனை முறை வேதனைப்பட்டேன். ஆலயத்துக்கு காணிக்க கொண்டு போகிறது கூட பணம் இல்லாமல் நான் போயிருக்கேன்.
என்ன நீர் இவ்வளவாய் ஆசீர்வதித்திருக்கிறீர். அந்த நன்றி நிறைந்த இதயத்தை அவங்களால சொல்ல முடியல. எனக்கா எனக்கா இது? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இவ்வளோ பணம் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு ஆண்டவர் தான் முக்கியம். ஆனால் எனக்கு இது கொடுத்துருக்காரு, அவருக்கு நான் நன்றியுள்ள பிள்ளையாக இருக்கணும், அதுதான் எனக்கு மெயின். ஏசப்பாவுக்கு நான் ரொம்ப நன்றியாக இருப்பேன், நான் ரொம்ப நன்றியாக இருப்பேன். அப்படின்னா இந்த சாட்சியை கேட்கும்போது நான் என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னா, நீங்கள் நினைப்பீங்க, நீங்கள் எப்படி நினைப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன், நினச்சி நான் எழுதியிருக்கேன். நாலாயிரம் ரூபா தானே, நாற்பதாயிரமா, நாலு லட்சமா, நாற்பது லட்சமா, நாலு லட்சமா, நாற்பது லட்சமா, நாற்பதாயிரமா, நாலு கோடியா, நாற்பது கோடியா, நாற்பது மில்லியனா, இதுக்கா? அப்படிலாம் இல்லைல்ல, நாலாயிரம் தானே, இதான் ஒரு சின்ன பிள்ளை கூட சம்பாதிக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்கன்னு நான் நினைக்கேன். அப்படி நினச்சி தான் அது எழுதியிருக்கேன். நீங்கள் அப்படி ஒரு வேளை நினைக்கிங்களோ, என்ன ஐம்பது லட்சமா, அறுபது லட்சமா, இல்லை ஒரு கோடியா, அதையா பார்த்து இவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, இதுக்கா இவ்வளோ சந்தோஷம் இந்த நாலாயிரத்துக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த சகோதரியின் ஒரு நன்றியுள்ள இதயத்தை பார்த்தீங்களா? எனக்காப்பா இவ்வளோ பணம், எனக்காப்பா, இது எனக்கு பெருமை இல்லை, இதுக்கு நான் அடிமையும் கிடையாது, ஆனால் எனக்கு தந்து வச்சுருக்கீங்க. ஏன்னா நீ என்னை எப்படி இருக்கக்கூடாது, நீ வெறுங்கையாக இருக்கக்கூடாது. காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். நான் காயப்பட்டு சென்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தீர். வெறுங்கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு கொடுத்தீர். என் தேவனே உமக்கு நன்றி, நன்றி. யார்கிட்டையும் போய் நான் நிற்கக்கூடாது. உங்கள் பிள்ளை அப்படியே தந்தி தந்து வச்சுருக்கீங்களாப்பா, ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப ஸ்தோத்திரம் பண்ணாங்களா. அப்போ இன்றைக்கு நீங்கள் எத்தனை ஆயிரம் வச்சுருக்கீங்க, எத்தனை கோடி வச்சுருக்கீங்க, எத்தனை மில்லியன் வச்சுருக்கீங்க, எவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் நன்றியோடு இருக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் ஆலோசனை சொல்லுகின்றேன். ரொம்ப நீங்கள் நன்றியாக இருக்கணும்ல. இன்னைக்கு இந்த செய்தியை வந்து நன்றியை தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் நன்றி சொல்லி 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 ஆனந்த கண்ணீர் வடிச்சிங்கன்னா தேவன் உங்களை இன்னுமாய் ஆசீர்வதிப்பார், இன்னுமாய் உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை வளமாகும். நன்றி இருக்கணும். என் நன்றி கொண்டார்க்கும் உய்விண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொண்ட மகற்கு.
நன்றியுள்ள இதயம் வேண்டும். உபாகமம் முப்பத்தொன்று ஆறு ஏழு. பின்பு மோசே யோசுவாவை அழைத்து, இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி, பலங்கொண்டு திடமனதாயிரு, கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்து கொண்டு போவாய், போய் அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய். எட்டாவது வசனம், கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். கர்த்தர் உன்னோட கூட போகிறார், உன்னோட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்றார். இதுதான் பெரிய சந்தோஷம். இதுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும். ஆறாவது வசனம் வாசிக்கிறேன், முப்பத்தொன்று ஆறு. நீங்கள் பலங்கொண்டு திடமனதாய் இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோட கூட வருகிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொன்னான். எவ்வளோ பெரிய வார்த்தை! அவர் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அப்போ நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும். ஏன் சந்தோஷம் இல்லாமல் இருக்கீங்க? நான் நினைப்பேன், ஆண்டவர் வந்து நம்ம கூட இருக்கார்ல, அப்போ நம்ம எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னா, நிறைய பேர் ஏன் சந்தோஷமே இல்லாமல் இருக்காங்க? எப்போவுமே அப்படியே டல்லாகவே இருக்காங்க, போர் அடிக்கிற மாதிரி இருக்காங்களே. இதுக்கு ஏசப்பா கூட இருந்தால் தான் பெரிய சந்தோஷம். எவ்வளோ பெரிய சந்தோஷம்! இஸ்ரவேல் ஜனங்கள் ஏழு நாள் கூடார பண்டிகை கொண்டாடினாங்க, நம்ம டெய்லி கொண்டாடலாமே. ஏசப்பா எனக்குள்ளே இருக்காங்கங்கிற அப்படி ஒரு அனுபவம் வரும்போது அது எவ்வளோ பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அதை விட என்ன உலகத்தில்? ஏன்னா நம்ம இன்னொரு தேசத்துக்கு போகிறோம், இன்னொரு நாட்டுக்கு நம்ம ட்ராவலில் போகிறோம், அங்கே நம்ம ஆண்டவரை சந்திப்போம், அவரை பார்ப்போம், அங்கே அவரோடய நம்ம வாழ போகிறோம். அவர் இன்றைக்கு சொல்கிறார், நான் கூட வருவேன், உனக்கு முன்னாலேயும் வருவேன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன். உனக்கு எதுக்கு டென்ஷன் ஆகுற? நீ ஏன் டென்ஷன் ஆகுற? நீ ஏன் பொறு பொறுமையாக நீங்கள் போயிட்டால் தான் என்ன? அன்பாக தான் போயிட்டால் தான் என்ன? இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சகிச்சுக்கிட்டால் தான் என்ன? இதை விட்டு கொடுத்துட்டா தான் என்ன? இந்த பொருளை உங்கள்கிட்ட கேட்காங்கல்ல, கொடுத்துட்டா தான் என்ன? விரும்புகிறாங்கல்ல, சரி கொடுத்துட்டா தான் என்ன? அவங்க என்னை கூட்டு போன்னு சொல்கிறாங்கல்ல, கூட்டிகிட்டு போனால் தான் என்ன? எதுக்கு அந்த மனசு வர மாட்டேங்கு? நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் தேவனுக்கு. ஆண்டவர் சொல்கிறார், நான் கூட வாரேன், நான் வருவேன், உன் கூடயும் வருவேன், உனக்கு முன்னாலேயும் வந்துடுவேன். பாருங்க, அல்லேலூயா. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு தேவன் நமக்கு இருக்கின்றார். அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் இல்லாமல் என்னால் வாழ முடியாதுப்பா, நீங்கள் என் கூட இருங்கப்பா, நான் உங்களோடு நெருங்கி வர வேண்டுமாப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அதற்காக நாம் ஏசப்பாவுக்கு ஒரு நன்றி உள்ளவங்களாக இருக்க வேண்டும். பத்து குஷ்டரோகியில் ஒரு குஷ்டரோகி ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினான். ஆண்டவர் அதை பாராட்டினார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை மாறணுமா? நீங்கள் ஏசப்பாவுக்கு நன்றி சொல்லணும். சில காரியங்களை குறித்து நீங்கள் மிகுந்த கவலையோடு இருக்கின்றீர்கள். இப்போ தந்த இந்த வாழ்வுக்காக நன்றி சொல்லுங்க, அந்த கவலை தன்னாலே போயிடும். உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்கள் ரொம்ப கவலையோடு இருக்கீங்க, நீங்கள் இந்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உங்களுடைய பேர பிள்ளைகளை குறித்து நீங்கள் ரொம்ப கவலையாக இருக்கீங்க, என்ன செய்யனே தெரியலையே, நம்ம பேர பிள்ளைகள் இப்படி இருக்காங்களே நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க. நீங்கள் கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க, உங்கள் பிள்ளைங்க சரியாயிருவாங்க. உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய கணவனா உங்களோட மனைவியா இப்படி இருக்காங்களே நீங்கள் கவலைப்படுறீங்களா? நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லி பாருங்கள். இது நாள் வரைக்கும் நீர் எங்களை நடத்தினதுக்காக உங்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே, இப்போவும் நான் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே என்று சொல்ல வேண்டும். நம்ம எவ்வளோ வசதியான ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்கிறோம், அந்த அளவுக்கு நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பும் கர்த்தருக்கு, ஒவ்வொரு எட்டும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லக்கூடிய வாழ்க்கையை நம்ம வாழ வேண்டும். அப்படியானால் இன்னுமே தேவன் நம்மை உயர்த்துவார். அதுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நன்றி அறிதல் உள்ளவர்களாயும் இருங்கள். எப்பவும் நம்ம thanks பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும் இயேசப்பாவுக்கு. அதை மட்டும் நம்ம மறக்கவே கூடாது. இன்னும் உங்களை உயர்த்த வேண்டுமானால், இன்னும் நீங்கள் வாழ்ந்திருக்க வேண்டுமானால், நீங்கள் தேவனுக்கு அதிகமான நன்றியை ஏறெடுக்க வேண்டும். அதிக நன்றி சொல்ல வேண்டும். அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றார். அவரை மறந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது.
நல்லா பிஸ்னஸ் பண்ணுவாங்க, லேசாக தொழில் முடக்கமானாலும் கர்த்தரை குறை சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் உடனே ஆண்டவரை தான் சொல்லுவாங்க. எதுக்கு எனக்கு மட்டும் ஆண்டவர் இப்படி செய்கிறாரு? எனக்கெல்லாம் இந்த வார்த்தை பிடிக்கவே பிடிக்காது. தேவன் எல்லாருக்கும் நல்லது செய்வார். நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள் தான். அவர் நம்மை ஆசீர்வதிக்க தான் இந்த பூமிக்கு வந்தார். உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்புக்கு வேண்டிய ஞானத்தை கொடுப்பார். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்க நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும். உங்கள் பிள்ளைகள் திருமண காரியத்துக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இப்பவுமே நன்றி சொல்லுங்கள். ஏசப்பா, என் என் பையனுக்கு நல்ல ஒரு மருமகளை தந்ததுக்கு நன்றின்னு சொல்லுங்கள். என் மகனுக்கு நல்ல ஒரு பெண்ணை தந்ததுக்கு நன்றி சொல்லுங்கள். என் பையன் நல்லா படிக்க வச்சதுக்காக நன்றின்னு சொல்லுங்கள். எங்களுக்கு இவ்வளோ சுகத்தை தந்திருக்கீங்க, உங்களுக்கு நன்றி. எனக்கு நல்ல தொழிலை தந்திருக்கீங்கப்பா, அதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்ப்பா. என் இம்மட்டுமாக என்னை, என் பிள்ளைகளை, என் குடும்பத்தையும், என்னுடைய கணவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து வச்சுருக்கீங்க, உங்களுக்கு நன்றிப்பா. எங்களுக்குன்னு ஒரு வீட்டை கட்டி கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நன்றிப்பா. எங்களுக்குன்னு ஒரு வருமானம் வர்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்திருக்கீங்க, உங்களுக்கு நன்றிப்பா. நாங்கள் படிக்கல, ஆனால் எங்கள் பிள்ளைகள் இவ்வளவாய் படித்திருக்கிறார்களே, உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே என்று சொல்லுங்கள். நீங்கள் ஃப்ளைட்டே நீங்கள் பெய்ய போயிருந்திருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய மருமக்களும் ஃப்ளைட்டில் போய்கிட்டே வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ நீங்கள் எவ்வளோ நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் ஒரு சின்ன எளிய கிராமத்தில் வாழ்ந்திருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் எங்கெல்லாமோ நீங்கள் போகிறீங்க. ஃப்ளைட்டில் போகிறீங்க, ட்ரெயினில் போகிறீங்க, பஸ்ஸில் போகிறீங்க, காரில் போகிறீங்க, எல்லாமே நீங்கள் அனுபவிக்கீங்களே. நீங்கள் இதுக்கு ஆண்டவருக்கு நீங்கள் நன்றி சொன்னீங்களா? அந்த வாய்ப்பை தந்தது யார்? இப்படிப்பட்ட ஒரு அனுகிரகம் பண்ணினது யார்? ஏசப்பா தான். அவருடைய அனுகிரகம் தான். உங்களை நல்ல குடும்பத்தில் பிறக்க வச்சிருக்காரு, நன்றி. நல்ல கணவனை நல்ல மனைவியை தந்திருக்காரு, நன்றி. நல்ல குடும்பத்தை தந்திருக்காரு, நன்றி. நல்ல வீடு வாசலை தந்திருக்காரு, நன்றி. நல்ல சுகம்பலன் தந்திருக்காங்க, நன்றி. நன்றி நிறைந்த இதயம் வேண்டும் அருமையானவர்களே. ஆபிரகாம்லாம் அப்படி தான் இருந்தாங்க. ஈசாக்கெலாம் நன்றி உள்ளவங்களாக இருந்தாங்க. யாக்கோபு என்னாலும் கர்த்தருக்கு அவர் அதான் சொன்னார், நான் தசம பாகம் கொடுப்பேன். எதுக்குன்னா அவர் எனக்கு உண்ண உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி வர பண்ணுவாரே ஆனால் அவரே எனக்கு தேவனாய் இருப்பார். நான் எனக்கு தரும் எல்லாவற்றிலும் என் தேவனுக்கு தசம பாகம் செலுத்துவேன். இதான் நன்றி தான், நன்றி தான். எங்கள் அண்ணக்காரனுக்கு பயந்து நான் அங்கே ஓடி வந்தேன். எங்கள் அம்மா அப்பா என்னைய பெயிருன்னு சொல்லிட்டாங்க, நானும் வந்துட்டேன். இப்போ நான் திருப்பி எங்கள் அப்பாவை பார்க்கணும், என் வீட்டுக்கு நான் போகணும். வருஷம் ஆகிட்டு இருபத்தோரு ஆண்டுகள் ஆகிவிட்டது, என் வீட்டுக்கு நான் போகணும். ஏசப்பா நான் உங்களுக்கு க காணிக்கெல்லாம் நான் கரெக்டாக தசம்பாக செலுத்திடுவேன்ப்பா, என்னை நினச்சிக்கோங்கப்பா, நான் நன்றியாக இருப்பேன்ப்பா, நீங்கள் என் தொழிலை ஆசீர்வதிப்பீங்கப்பா, நான் உங்கள் உங்களோடு உங்களுடைய பிள்ளையாக நான் இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்லி யாக்கோபு அன்றைக்கு நன்றியாக இருந்தார். அதனால் தேவன் அவரை அதிகமாய் ஆசீர்வதித்தார். யாக்கோபு எவ்வளவாய் தேவன் ஆசீர்வதித்திருக்கிறார்.
நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். நிறைய பேரை பாருங்கள், நிறைய பேர் ரொம்ப நன்றி சொல்லுவாங்க. அந்த நன்றி எப்போ பார்த்தாலும் நன்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இதுக்கெல்லாம் நான் தகுதியா? ஒரு சாரீ எடுத்தால் கூட, ஒரு பேண்ட் ஷர்ட்டு, நல்ல ட்ரெஸ் எடுத்தால் கூட நன்றி சொல்லுவாங்க. நல்ல உணவு சாப்பிட்டா கூட, இதெல்லாம் நம்ம பெற்றோர் வீட்டில் நம்ம சாப்பிடலை, இன்றைக்கு கடவுள் நமக்கு தந்திருக்காரு, இந்த கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். பிள்ளைகள் எவ்வளோ பெரிய கல்யாண வீட்டிலனா கூட சாப்பிடும்போது அந்த ஆகாரத்தை ஆசீர்வதித்து சாப்பிடுகின்றார்கள். தேவனே இதை எங்களுக்கு தந்திருக்கின்றார், நன்றி நன்றி. இப்படி நீங்கள் காரில் போகிறீங்க, ஆண்டவரே உங்களுக்கு நன்றி, இதுக்கெல்லாம் நாங்கள் தகுதி கிடையாதுப்பா, நீங்கள் தான் தந்திருக்கீங்கப்பா, உங்களுக்கு நன்றிப்பா. நீங்கள் மாடி கட்டி மாடியில் மேலே இருக்கீங்க, ஆண்டவரே இதுக்கெல்லாம் நான் தகுதி கிடையாதுப்பா, என் கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதித்து இன்றைக்கு நான் மாடி மேலே மாடி கட்டி இருக்கேன்ப்பா, உங்களுக்கு நன்றிப்பா. அப்படி நீங்கள் நன்றி சொல்ல சொல்ல ஒவ்வொரு சிறு காரியத்தில், உங்களுடைய பிள்ளைகள் படிப்பாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், திருமண காரியமாக இருக்கட்டும், உங்களுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் நீங்கள் கர்த்தரை அதிகமாக மகிமைப்படுத்தினீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள். இல்லாட்டா நம்ம குறைவாகவே தான் இருப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் மேலான அனுபவங்களை அடையும் போது நன்றி சொல்லுங்கள். ஊழியத்தில் உங்களை அநேகமாக எல்லாரும் எடுத்து பயன்படுத்தினாங்கன்னா நீங்கள் கர்த்தருக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ஊழியத்திலே ஒரு திறந்த வாசல் இருக்கின்றதா? நீங்கள் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். தேவன் உங்களை ஊழியத்திலே எடுத்து பயன்படுத்துகின்றார், நீங்கள் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். எல்லா எல்லாரும் உங்களை கண்டிப்பாக வாங்கன்னு வரவழைக்கிறாங்க, அழைக்கிறாங்க. நீங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நீங்கள் விரும்பப்படத்தக்கவர்களாக இருக்கின்றீர்கள், கர்த்தருக்கு நன்றி சொல்ல வேண்டும். இயேசுவே உமக்கு நன்றி. நீங்கள் பாவத்தை மன்னிச்சிங்க, உங்களுக்கு நன்றி. இந்த குற்றங்களையெல்லாம் மன்னிச்சிட்டீங்க, நோயெல்லாம் நீக்கிட்டீங்க, இம்மட்டும் நல்லா வச்சுருக்கீங்கப்பா, இம்மட்டும் நான் நல்லா இருக்கேன் இயேசுப்பா ராஜா, உங்களுக்கு நன்றிப்பா சொல்லுங்கள். அமைதியான தூக்கத்தை கொடுக்கீங்க, உங்களுக்கு நன்றிப்பா. நான் எத்தனையோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ துன்பப்பட்டேன்ப்பா, இன்றைக்கி நான் என்னை நல்லா வச்சுருக்கேன் வச்சுருக்கீங்கப்பா, உங்களுக்கு நன்றிப்பா. திருமண காரியத்துக்காக அநேகர் கவலையோடு இருக்கீங்க. நீ கர்த்தருக்கு ரொம்ப ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண காரியம் நடக்கும். நீங்கள் அதுக்காக ஆண்டவரை மட்டும் விட்டுறாதீங்க. திருமண கா தடையாகுத நம்ம பிள்ளைக்கு திருமண காரியம் தடையாகிக்கிட்டு இருக்க, நம்ம மகளுக்கு தடையாகுத, மகனுக்கு தடையாகுத அப்படின்னு சொல்லி தேவனை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. இன்னும் நீங்கள் துதிக்க ஆரம்பிங்க, இன்னும் நன்றி சொல்ல ஆரம்பிங்க, பாட்டு படிக்க ஆரம்பிங்க, குழந்தைக்காக இன்னும் ஜெபிக்க ஆரம்பிங்க, கைகளில் பிரயாசத்துக்காக ஜெபிங்க, நன்றி சொல்லுங்க. உங்களுடைய கடன் பாரம் தீர வேண்டும், அதற்காக நன்றி சொல்லுங்க. அப்படி அன்பு குறையாது. எபிரேயர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் நம்முடைய காரியங்களை மறப்பதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல, அவர் நீதி உள்ள தேவன்.
ஆண்டவர் நீதியாக இருப்பார், நீதியாக இருப்பார். பயமேப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதிசயங்களை அற்புதங்களை செய்து வழி நடத்தக்கூடிய தேவன் ஏசப்பா. உங்களுக்கு நன்றிப்பா. ரொம்ப நீங்கள் இன்றைக்கி நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய காரியம் ஒன்று ஒன்றாக உங்களுக்கு நிறைவேறும். உங்களுடைய வீடு கட்டி முடியும். உங்கள் இல்லை வீடு வாங்குவீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு கல்யாண காரியம் நடக்கும், குழந்தை பாக்கியம் நடக்கும். உங்கள் பிள்ளைகள் படித்து இந்த தேர்விலே, இந்த நாட்களிலே எழுதுகிற தேர்விலே வெற்றி பெறுவார்கள். அது டென்த்தாக இருக்கலாம், ப்ளஸ் ஒன்னாக இருக்கலாம், ப்ளஸ் டூவாக இருக்கலாம், இல்லை அதுக்கு காலேஜாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், இல்லை அக்ரிகல்ச்சராக இருக்கலாம், ஃபிஷரிஸாக இருக்கலாம். எதுனாலும் தேவன் அதை உங்களுக்கு ஆசீர்வதித்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. நீங்கள் நன்றி மாத்திரம் சொல்லிக்கிட்டு இருங்க. இது நாள் வரைக்கும் நடத்துனதுக்கு நன்றிப்பா. நான் குறையே சொல்ல மாட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் குற்றமே சொல்லியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. நான் இனிமேலிருந்து நான் உமக்கு நன்றியுள்ள பிள்ளையாக இருப்பேன். எங்களை நீங்கள் நினச்சிக்கோங்க ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை நினைப்போம், கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம், கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. இம்மட்டும் சுவாமி ராஜா, நீர் எங்களை பாதுகாத்து எங்களை ஆசீர்வதித்த கிருபைக்காக உங்களுக்கு நன்றிப்பா. எத்தனையோ கஷ்டங்கள் துன்பங்கள் மத்தியில் நாங்கள் கடந்து வந்தோப்பா. நீங்கள் எங்களை ஆசீர்வதிச்சிங்கப்பா, உங்களுக்கு நன்றிப்பா. இன்னும் எங்கள் பிள்ளைகளுக்கும் நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோப்பா. நீர் எங்களை வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. உங்களுடைய கிருபை எங்களை தாங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோப்பா. ஏசப்பா கண்டிப்பாக எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. முடியலப்பா, வீட்டுக்குள்ளே சமாதானம் இல்லை, வீட்டுக்குள்ளே சண்டைக்கு சச்சரவுமாக இருக்குது, பிள்ளைகள் கீழ்ப்படிய மாட்டேங்கிறார்கள். வாலிப பிள்ளைகளை நீங்கள் ரெச்சிங்கப்பா, சந்திங்க. வாலிப பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. வாலிப பிள்ளைகள் மனம் போல எங்கள் பிள்ளைகள் வாழக்கூடாதுப்பா. எங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துங்கப்பா. இந்த தேசத்தை நினச்சிக்கோங்க, எங்கள் திருச்சபையை நினச்சிக்கோங்கப்பா, எங்களுடைய சபையை நினச்சிக்கோங்கப்பா. எல்லாரையும் ஆசீர்வதிங்கப்பா. எங்களுடைய ஊழியக்காரங்களை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுக்கு நன்றிப்பா ஏசப்பா. எங்களை ஆசீர்வதித்தரலாம். இந்த ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு நன்றி உள்ள இதயத்தையும் நீங்கள் வாழ்த்தி நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொரு சிறு காரியத்துக்கும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், இனிமேலும் செலுத்துவோம்ப்பா. ஸ்தோத்திரப்பா, நன்றிப்பா. உங்களை வழி நடத்துங்க, குறைகள் குற்றங்களை எல்லாம் மன்னிச்சிருங்க. நன்றிப்பா. தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் என் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, தாழ்மையோடு எங்களுடைய ஜெபத்தை உம்முடைய பாதத்திலே வைக்கிறோம். உம்முடைய இந்த வார்த்தை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் கடைகள் திறக்கப்பட, மூடி கிடக்கிற கடைகள் திறக்கப்பட, வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்பட, வருமானங்கள் ஆசீர்வதிக்கப்பட, குடும்பத்திலே சமாதானம் இருக்க, சந்தோஷம் இருக்க எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டும் என்று, பிள்ளைகள் நல்லா கீழ்ப்படிய வேண்டும் என்று, நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கின்றேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். God bless you.